பஜாஜ் அலையன்ஸ் வழங்குகிறது எளிதாக்கப்பட்ட லைஃப் இன்சூரன்ஸ். Cash bonus. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சிறப்பான வருமானத்திற்காக முதலீடு செய்கிறீர்கள். ஒரு ஆயுள் காப்பீட்டு நிறுவனமும் உங்கள் பணத்தை பெருக்க கடினமாக உழைக்கிறது. நீங்கள் முதலீடு செய்த பணத்தின் மூலம் ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் லாபம் ஈட்டும் போது ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் கூடுதல் பணத்தை போனஸாக வழங்குகிறது. கேஷ் போனஸ் என்பது உங்களுக்கு உடனடியாக வழங்கப்படும் ஒரு வகையான போனஸ் ஆகும். ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்கும் மற்ற வகை போனஸுகளைப் போலல்லாமல் உடனடியாக அடுத்த மாதத்திலேயே உங்களுக்கு கேஷ் போனஸ் வழங்கப்படுகிறது. கேஷ் போனஸால் உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைய உடனடி பணப்புழக்கம் உங்களிடம் இருக்கும். காப்பீடு செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கை இலக்குகளை சாதித்திடுங்கள்.